santa claus பச்சையிலிருந்து சிவப்பிற்கு மாறியது எப்படி? செயின்ட் நிக்கோலஸ்னு சொல்ற கிறிஸ்துமஸ் தாத்தா இப்போது இருக்கிற துருக்கியில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவ பிஷப். இவர் அனாதையாக பிறந்த செல்வந்தர். saint nicholas தனது செல்வத்தை வசதியற்ற ஏழைகளுக்கு உதவ பயன்படுத்தி வந்தார். ஏழ்மையில் வாழ்ந்த இறைவிசுவாசமுள்ள கிறிஸ்தவர் ஒருவரின் 3 மகள்கள் கடன் நெருக்கடி காரணமாக விபச்சாரத்தில் ஈடுபடுத்த முயன்றதை தடுத்து அவர்களுக்கு உதவினார். குழந்தைகளுக்கு சீக்ரெட் பரிசுகளை வழங்குவது இவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. பனிக்காலங்களில் நடைபெறும் வின்டர் கொண்டாட்டங்களில் ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யும் விதமா இரவு நேரங்களில் காலணிகளில் சில நாணயங்களை போட்டு அவங்களுக்கு தெரியாம அவர்களுடைய ஜன்னலில் பார்க்கும்படி தொங்கவிட்டு விடுவார். காலையில் எழுந்து ஜன்னலில் தொங்கும் காலணிகளில் இருக்கும் நாணயங்களை பார்க்கும் ஏழை குழந்தைகள் இன்ப அதிர்ச்சி அடைவாங்க. இப்படியாக தன் செல்வம் அனைத்தையும் ஏழைகளுக்காக செலவிட்டார். இவர் இப்படி செய்ததற்கான காரணம் அவர் இயேசுவின் மேல் கொண்ட அதீத அன்பு. இந்த அன்பு தான் அவரை இப்படி செய்ய தூண்டியது. அது மட்டுமல்ல, இவர் கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கைக்காக ரோமானிய பேரரசர் டியோக்ளசியனால் துன்புறுத்தப்பட்டு சிறிது காலம் சிறையில் அடைக்கப்பட்டார். பின் கிபி 325 பேரரசர் கான்ஸ்டன்டைனால் விடுவிக்கப்பட்டார். டிசம்பர் 6ஆம் தேதி இவர் இறந்த நாளைத்தான் செயின்ட் நிக்கோலஸ் டேன்னு ரோமன் கத்தோலிக்கர்கள் கொண்டாடுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நிக்கோலஸுக்கு முன்னாடியே இப்ப இருக்க santa claus இருந்தாரு. ஜெர்மானிய பழங்குடியினரால் யூல் என்று அழைக்கப்படும் குளிர்கால திருவிழாவின் போது வணங்கப்பட்ட நார்ஸ் கடவுள்தான் இந்த வெள்ளை தாடி வைத்த முதியவர் ஓடின். நீண்ட வெள்ளை தாடியுடன் ஸ்லீப்னீர் என்கின்ற எட்டுக்கால் குதிரையுடன் ஓநாய் மற்றும் அண்டங்காக்கைகளுடன் ஒரு வயதான முதியவராக சித்தரிக்கப்பட்டு இறந்த மூதாதையர்களின் ஆவிகளுடன் இரவு காட்டில் வேட்டையாட வானத்தில் சவாரி செய்வார். இதன் காரணமாக இரவு நேரங்களில் மக்கள் வீட்டிற்கு வெளியே வர பயந்தார்கள். இவர்கள் வேட்டைக்கு வரும்போது தனக்கு பிடித்த குழந்தைகளுக்கு பரிசையும் பிடிக்காதவர்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுப்பார்கள். இதனால் குழந்தைகள் இந்த ஓடினின் பனிஷ்மெண்ட்டுக்கு பயந்து ஓடினை சந்தோஷப்படுத்த தங்கள் காலணிகள் மற்றும் பூட்ஸில் கேரட் மற்றும் வைக்கோல் நிரப்பி ஸ்லீப்னீருக்கு உணவளிக்க அவற்றை புகைப்போக்கி மூலம் விட்டு செல்வார்கள். ஓடின் இரவு பறந்து வரும்போது இதை பார்த்து சந்தோஷப்பட்டு அவர்களின் காலணிகளில் சிறிய பரிசுகளை வைத்துவிட்டு செல்வார். இன்றைக்கும் யூல் எனப்படுகின்ற இந்த பாரம்பரிய பண்டிகை சில நாடுகளில் கொண்டாடப்படுகிறது.
ஜெர்மானியர்கள் கிறிஸ்தவர்களாக மாறின பிறகு இந்த பாரம்பரிய பண்டிகை கிறிஸ்துமஸுடன் இணைக்கப்பட்டது. இன்றைக்கு இருக்கின்ற மிக பிரபலமான ஆங்கில நாவல்கள் மற்றும் ஹாலிவுட் திரைப்படங்கள், கார்ட்டூன்கள் இந்த நார்ஸ் புராணங்களை அடிப்படையாக கொண்டதுதான். Lord of the Rings, Narnia, Thor, Avengers, Harry Potter, Frozen மற்றும் உங்கள் குழந்தைகள் விரும்பி பார்க்கின்ற கார்ட்டூன் கதாபாத்திரங்கள் இந்த நார்ஸ் புராணங்களை அடிப்படையாக கொண்டதுதான். 12 நாட்கள் நார்ஸ் தெய்வங்களுக்காக கொண்டாடப்படுகின்ற யூல் பண்டிகை தான் இன்று 12 டேஸ் ஆஃப் கிறிஸ்துமஸாக மாறியிருக்கிறது. உலகம் செயின்ட் நிக்கோலஸ் தான் சாண்டா கிளாஸ்னு சொன்னாலும் இன்றைக்கு இருக்கின்ற ரெயின்டீரில் சவாரி செய்கின்ற குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கின்ற நார்ஸ்களின் கடவுளான இந்த ஓடின் தான் உண்மையான சாத்தான், மன்னிக்கவும் சாண்டா, ஃபாதர் கிறிஸ்மஸ். 1930 வரை இந்த சாண்டா கிரீன் அல்லது ப்ளூ கலர் உடையில் தான் மிக மெலிந்தவராக காணப்பட்டார். இவரை கலர்ஃபுல்லான, புஷ்டியான, சப்பியான சாண்டாவாக மாற்றியது கொக்கோ கோலா நிறுவனம்தான். ஆரம்ப நாட்களில் கோடைக்கால பானமாக அறிமுகப்படுத்தப்பட்ட கொக்கோ கோலா தன் விற்பனையை அதிகரிப்பதன் நோக்கத்தில் 1930களிலிருந்து 1950கள் வரை கொக்கோ கோலாவை குளிர்கால பானமாகவும் பிரபலப்படுத்த நினைச்சாங்க. இந்த சாண்டாவை ரெட் அண்ட் ஒயிட் கலர் உடையில் புஷ்டியான உற்சாகமான சாண்டாவாக அறிமுகப்படுத்தியது. அன்றிலிருந்து இன்று வரை இந்த புஷ்டியான ரெட் அண்ட் ஒயிட் தாடி வைத்த சாண்டா தான் கிறிஸ்மஸ் பிசினஸ் ஹைலைட். இன்றைக்கு கிறிஸ்மஸ் என்றாலே உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் கலர் தான் நினைவுக்கு வரும் என்ற அளவிற்கு மாற்றிய பெருமை இந்த கொக்கோ கோலா நிறுவனத்தையே சேரும். santa claus பத்தி நீங்க பைபிள்ல தேட வேண்டாம். ஏன்னா இந்த சாண்டா கிளாஸுக்கும் இயேசு பிறப்பிற்கும் எந்த சம்பந்தமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, இந்த கிறிஸ்மஸுக்கும் சாண்டாவுக்கும் செயின்ட் நிக்கோலஸுக்கும் நார்ஸ்களின் கடவுள் ஓடினுக்கும் கொக்கோ கோலாவுக்கும் வலுவான சம்பந்தம் இருக்குன்னு மட்டும் தெரியுது. அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.